சிம்பிளாக ஹெல்த்தியாக ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் பராத்தா பண்ண போகிறோம். ஆயில், பட்டர் எல்லாமே குறைவாக யூஸ் பண்ணியிருக்கோம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், லஞ்சுக்கும் எடுத்துக்கலாம். இதுக்கு 1.5 கப் கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சம் ஆயில், தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டான மாவு மாதிரி கொண்டு வந்துட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இதுக்கு நம்ம ஃபில்லிங் ரெடி பண்ணணும். அதுக்கு பன்னீர் வந்து ஒரு 250 கிராம் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான மசாலா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான மசாலா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறமா பச்சை மிளகாய், உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், கசூரி மேத்தி இதெல்லாம் போட்டுட்டு சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நல்ல பால் மாதிரி கொண்டு வந்துடணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுக்கு மாவெல்லாம் எதுவும் தேவையே இல்லை. இப்போது அந்த ரெடி பண்ண மாவு எடுத்துகிட்டு ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிட்டு இந்த ஃபில்லிங் வச்சுருவோம். இதை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மோமோஸ் பண்ணுவோம், கொழுக்கட்டை பண்ணுவோம், அதே மாதிரி. ஸோ நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். திக்காவும் தேய்க்கலாம், நீங்கள் வந்து தின்னாவும் தேய்க்கலாம். ஸோ தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும்தான் தேவைப்படும். மேலே ஒரு அரை டீஸ்பூன் நெய்யோ பட்டரோ போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஊறுகாய் இல்லை நீங்கள் தயிரோடு எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு லஞ்சாக கூட கொடுத்து விடலாம். அவ்வளோ சூப்பராக.